Pudukkottai மாவட்டம் வேங்கை தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே 3 பேர் இக்குற்றத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து தவறான தகவல் பரப்பிட வேண்டாம் என தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்திருக்கிறது. குறிப்பாக வேங்கை வயல் பட்டியலின மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில குறிப்பாக தண்ணீர் டேங்கில் மலம் கலந்த விவகாரம் தொடர்ந்து பூதாகரமானது. அது சரியான குற்றவாளியை குடிக்க முடியாமல் தொடர்ந்து காலதாமதமானது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி பல அரசு கட்சி தலைவர்கள் விமர்சனம் பார்க்க முடிந்தது. இதில் 3 பேரை கைது செய்ததாக காவல்துறை தெரிவித்த நிலையில் இது பல்வேறு அரசு கட்சி தலைவர் இதற்கு எதிராக கருத்துரை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது என்னவென்றால், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட வேங்கை கிராமத்தில் பட்டியலின மக்கள் மேல்நிலை தொட்டியில் மனித கழிவு கலக்கப்படுவதாக கடந்த 2020 டிசம்பர் மாதம் புகார் எழுந்தன. இக்கிராமத்தை சேர்ந்த குழந்தைகள் சிலர் வதந்தி, குறிப்பாக வாந்தி மற்றும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதாகவும் காவிரி நகர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும், மேலும் அதே கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மேல்நிலை தொட்டியில் மீது ஏறி பார்த்ததில் மேல்நிலை நீக்க தொகுதி மனித கழிவு மிதப்பதாகவும் தெரிவித்ததை தொடர்ந்து இது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அளிக்கப்பட்ட அடிப்படையில் வெள்ளாளூர் காவல் நிலையத்தில் குறிப்பாக வழக்கு பதிவு செய்து இந்த குற்றச்சாட்டு தீவிரத்தையும் சமூக முக்கியத்துவத்தையும் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு தலைமை இயக்குநர் அவர்களின் வழக்கின் புலன் விசாரணையை 14/1/2023 தமிழ்நாடு குற்ற பிரிவு புலனாய்வுக்கு மாற்றினார். அதைத் தொடர்ந்து கூடுதல் காவல்துறை இயக்குநர் குற்றப்பிரிவு புலனாய்வுத்துறை அவர்கள் உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் நிலையை புலனாய்வு அதிகாரியை நியமித்து புதுக்கோட்டை குற்ற எண் குறிப்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதற்கு பிறகுதான் குறிப்பாக காவல்துறை முதல் தகவல் அறிக்கை கூட தாக்கல் செய்து பார்க்க முடியுது. இதற்கு பிறகு குறிப்பாக அந்த DNA test பகுப்பாய்வு செய்யப்பட்டது. இதை தொடர்பாக அடுத்தது குறிப்பாக இந்த சம்பவம் நடந்து 2 மாதங்களுக்கு முன்பு 2/10/12 அன்று வேங்காவில் உள்ள மேல்நிலை தொட்டியில் பராமரிப்பு குறித்து கேள்வி எழுப்பியதற்காக முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் பத்மா என்பவரின் கணவர் முத்தையா என்பவர் கிராம சபை கூட்டத்தின் போது தமிழ்நாடு காவல்துறை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றும் காவலர் முரளிராஜாவின் தந்தை ஜீவானந்தம் என்பவரை அவமானப்படுத்தும் விதமாக திட்டியுள்ளார். இச்சம்பவத்தில் பழிவாங்கும் வகையில் முரளி ராஜாவால் இச்செயல் திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது என்பது காவல்துறையின் விசாரணையின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக புலனாகியுள்ளது. மேலும் சம்பவத்தில் முரளிராஜா, சுதர்சன், முத்தையா, ஆர் முத்துகிருஷ்ணன் மற்றும் பலரின் கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டு தமிழ்நாடு தடயவியல் பகுப்பாய்வு உட்படுத்தப்பட்ட போது அவற்றை இந்த சம்பவம் தொடர்பாக பல புகைப்படங்களும் உரையாடல்களும் அளிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இந்த தகவல் அனைத்தும் தொழில்நுட்ப உதவியோடு மீட்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டதில் இச்சம்பவத்தில் அவர்களுக்குள்ள தொடர்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இச்சம்பவம் தொடர்பாக விசாரணையில் பெறப்பட்ட புகைப்படங்கள், செல்போன் உரையாடல்கள், வீடியோ ஆதாரங்கள், தடயவியல் அறிக்கை, மருத்துவ அறிக்கைகள், புலனாய்வு அதிகாரியால் செய்யப்பட்ட செயல்முறை விவரங்களில் முடிவுகள், தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அறிக்கை, வல்லுநர்களின் கருத்துகள் மற்றும் சாட்சிகள், அறிக்கைகள் ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்ததன் அடிப்படையில் தான் புலன் விசாரணை முடிக்கப்பட்டு முரளிராஜா, ஜீவானந்தம், வேங்கவையில் மற்றும் சுதர்சன், மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோரை காவல்துறை சிபிசிஐடி சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக தவறான தகவல் யாரும் பரப்பிட வேண்டாம் என காவல்துறை தரப்பில் செய்யப்பட்ட நடவடிக்கை குறித்து தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கை விட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுக்கு முன்பாக நேற்று காலையில் ஆதவர்ஜுனா ஒரு திட்டமாக கருத்தை பதிவு செய்தார். இவர்கள் மூணுமே அப்பாவி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை கைது செய்திருப்பதாக கருத்தை பதிவு பார்க்க முடியுது. சில தலைவர்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் தான் தமிழ்நாடு அரசு இந்த வேண்டுகோள் விடுத்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.